ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் நல்லா ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனால் இன்றைக்கி போய் குழம்பு மசாலா கொஞ்சம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் மில்லையே வந்து இந்த மாதிரி மசாலாலாம் விற்பாங்களாமா. ரைஸ் மில்னால் ரைஸ் மில்லையே எல்லாம் திரிப்பாங்க தெரியுமா, அங்கேயே இதெல்லாம் பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. குழம்பு மசாலானா எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மசாலா தான், உங்களுக்கு தெரியாதது இருக்காது, பெண்களுக்கு முக்கியமாக தெரியும். அதனால் அந்த மசாலா வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா 100 ரூபா சொல்லியிருக்காங்க. 100 ரூபா. ஆமாம், இந்த மசாலா வந்து 100 ரூபா இவ்வளோ. அதுக்கப்புறம் சத்து மாவு. சத்து மாவு வந்து எவ்வளோ? 180 ரூபா. 180 ரூபா. சத்து மாவு மட்டும் இல்லை, எல்லா விதமான தூள்களும் அவங்க வந்து விற்பனை பண்ணுவாங்க அவங்க ரைஸ் மில்லில். என்னெல்லாம்னா மிளகா பொடி, மல்லித்தூள், ஜீரகத்தூள், இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ உள்ள பெண்கள்லாம் நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தூள்லாம் அவங்க விற்பாங்க. அட்ரஸ் எங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆன்லைன்லேயுமே இது பண்ணுறாங்கம்மா. செல் நம்பர் இருக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் எதுக்கு நான் அப்படி காமிக்கிறேன்னா, நான் மட்டும் அந்த இது சலுகை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, உங்களுக்கும் அது கிடைக்கணும். நீங்களும் எப்படி சொல்கிறது, நீங்களும் அப்படி வாங்குகிற மக்கள் இருப்பீங்க. அதனால் நான் உங்களுக்கும் அப்புறம் நான் உங்களுக்கும் சொன்னேன். சரி, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாப்பா பாருங்கள், வசமா பாருங்கள், ட்ரெஸ்ஸை பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல பாப்பாக்கு? நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லிடு, பாய் சொல்லு.